jyothika அவர்கள் வந்து ஒரு சினிமா நபரா நான் வந்து இந்த பதிவை வந்து வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்குவா படத்துல வந்து எதற்காக இவ்வளவு விமர்சனங்கள் வருது அப்படின்ற மாதிரி ஒரு பதிவை வந்து வெளியிட்டிருந்தாங்க. குறிப்பா சொல்லணும்னா suchitra அவர்கள்லாம் வந்து ரொம்ப ஓப்பனாவே பயங்கரமா தாக்குதல் வந்து செஞ்சிருக்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய
இல்லை, suchitra பேசினது வந்து ஒட்டு மொத்தம் வன்மம். உங்களுக்கும் jyothikaவுக்கும் என்ன வன்மம்? நீங்கள் படம் பார்த்துருக்கீங்களான்னு கூட எனக்கு ஒன்றும் தெரியாது. jyothika வந்து தன்னுடைய கணவர் ரொம்ப டெடிகேட் பண்ணி மூணு வருஷம் எடுத்த ஒரு படம் மக்கள் கொண்டாடலைங்கிற ஒரு வருத்தத்தில், ஒரு ஆதங்கத்தில் ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. அதில் எனக்கு மாற்று கருத்து இருக்குது. விமர்சனங்களை நீங்கள் தாங்கி தான் ஆகணும், ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். jyothikaவை வந்து நான் வந்து கோ பேக் பாகிஸ்தான் ஹேஷ்டேக் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாய் கூசக்கூடிய வார்த்தைகளே ஒரு பெண்ணாக இருந்துட்டு இன்னொரு பெண்ணை இவ்வளவு தரம் தாழ்ந்து கேவலமாக பேசக்கூடிய ஒரு வேலையை suchitra செஞ்சுட்டு இருக்காங்க. jyothika பிறப்பால் ஒரு இஸ்லாமியராக இருந்தாலும் அவர் இந்து முறைப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்து முறைப்படி தான் அவர் திருமணம் பண்ணிட்டாரு. அவர் முஸ்லீமா இருக்குங்கிறது அவருக்கே கூட மறந்துருப்பாங்க. ஆனால் அதை வைத்து வந்து நீங்கள் வந்து அவர் வந்து இஸ்லாமியர்னா பாகிஸ்தான் போயிருவாங்களா? இந்த இந்த விஷயத்திலையுமே உங்க jyothikaவை மட்டும் விமர்சனம் பண்ணியிருந்தா கூட நம்ம கடந்து போயிருக்கலாம். ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பழக்கம் வந்திருக்கும். ஏன்னா ஜோ சூர்யா வந்து நான் ஒரு ஒருதலை பட்சமாக நான் காதலிச்சுக்கிட்டு இருந்தேன், அவர் எனக்கு எனக்கு வந்து ஒரு காலத்தில் க்ர க்ரஷ்ஷாக இருந்தார், க்ரஷ்ஷாக இருந்த என்ன அது பேர் க்ரஷ்ஷாக இருந்தேன் அப்படின்னுச்சு.
கிரஷ் தான் சார்.
பாலச்சந்தரை பற்றி பேசுகிறாங்க, தனுஷை பற்றி பேசுகிறாங்க, விஜயை பற்றி பேசுகிறாங்க. jyothikaவுக்கும் இவங்களுக்கு என்ன பஞ்சாயத்துன்னு தெரியல. ஒருவேளை jyothika வந்து சூர்யாவை கல்யாணம் பண்ணியிருக்காங்கிற கோபமா என்னன்னு தெரியல. அது என்னமோ ஒரு ரொம்ப ஒரு அந்த நக்கல் நையாண்டி ஒரு ஆணவத்தோடு அந்த விமர்சனம் பார்க்குறப்ப நமக்கே என்ன இது இந்த மாதிரி இப்படி ஆயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியே தான் தோணுது.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல சூர்யா அவர்களுடைய கங்குவா படம் அப்படின்றது ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த படத்தை ஒட்டி பயங்கரமான விமர்சனங்கள் எல்லாம் வந்திருந்துச்சு. இதுல jyothika அவர்கள் வந்து ஒரு சினிமா நபரா நான் வந்து இந்த பதிவை வந்து வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்குவா படத்துல வந்து எதற்காக இவ்வளவு விமர்சனங்கள் வருது அப்படின்ற மாதிரி ஒரு பதிவை வந்து வெளியிட்டிருந்தாங்க வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி முதல்ல உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, கங்குவா படம் வந்து வர்த்தக ரீதியான ஒரு பெரிய வெற்றி படம் கிடையாது. நம்மளே கங்குவா படத்தை பற்றி நிறைய விமர்சனங்கள் பேசியிருக்கிறோம். படம் வந்து எதிர்பார்த்த அளவிற்கு இல்லை, ஒரு சுவாரஸ்யம் இல்லை, ஒரு திரைக்கதையில் ஒரு பெரிய ஒரு கோட்டை விட்டுருக்குறாங்க. மிகுந்த எதிர்பார்ப்போடு வந்த படம் பெரிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாததுனால ம பணம் கொடுத்து பார்த்த அந்த ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம். அந்த ஏமாற்றத்தின் விரக்தியில் அவங்க நிறையா ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க, மீம்ஸ் போட ஆரம்பித்தாங்க, படத்தை பற்றி விமர்சனங்கள் பண்ண ஆரம்பித்தாங்க. நம்மளே படத்தை பற்றி விமர்சனம் பண்ணியிருந்தோம், பெரிய எதிர்பார்ப்பில் வந்த படம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு படத்தில் உள்ள குறை நிறைகளை விமர்சனம் பண்ணியிருந்தோம். அதோட விட்டுருக்கலாம். சில surya jyothika மீது சிலருக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட வன்மம், அதாவது ஓப்பனாக சொல்லணும்னா கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வந்து jyothika வந்து ஒரு நான்கு வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சாவூரில் ராஜராஜன் கோயிலில் பார்க்குறப்ப கட்டிடக்கலை நல்லா இருக்குது, இந்த கோயிலில் சிற்பம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு போயிருந்தால் அங்கே மருத்துவமனை அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் இல்லை, பாம்புகள் இருக்குது, பூச்சிகள் இருக்குது, நம்ம கோயிலுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோமோ அதே மாதிரி மருத்துவமனைக்கும் பள்ளிகளுக்கும் செலவு பண்ணணும் அப்படின்றத ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அப்போ கோயிலுக்கு காசு போட வேணான்றீங்களா அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்து அது பெரிய சர்ச்சையாச்சு.
அதே போல் நீட் எதிர்ப்பாக இருக்கட்டும், பல்வேறு விஷயங்களுக்கு நடிகர் சூர்யா வந்து சமூகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்துட்ருக்கார். அது குறிப்பாக சிலர்களுக்கு அது எரிச்சலை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அப்புறம் சமீபத்தில் வந்து ஜெய்பீம் படத்தில் சில காட்சிகள் இருந்தது. அது சில குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு ஆட்சேபணம் தெரிவித்தாங்க. அதுக்கு சூர்யா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கும் சில கோபம் இருந்துச்சு. இந்த எல்லா விஷயமும் இந்த படம் நல்லா இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வச்சு எல்லாம் வந்து இதை அந்த உடைய வன்மத்தை இதில் கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதே மாதிரி jyothika அவர்கள் சொன்ன பதிவுல வந்து நம்ம உற்று நோக்கி பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து ஷோ முடியறதுக்கு முன்னாடியே வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் ஆனது பயங்கரமா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஷோ முடியறதுக்கு முன்னாடியே வந்து சொன்னது வந்து பயங்கர வினோதமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இல்லை, ஷோ முடிகிற மாதிரினா நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒம்பது மணிக்கு ஷோ, ஆந்திராவிலையோ கர்நாடகாவிலையோ வந்து வந்து எட்டு மணிக்கு ஷோ போடுறாங்க, ஏழு மணிக்கு ஷோ போடுறாங்க. அப்போ அங்கே பார்க்குறவங்க பட படத்தை நீங்கள் பார்த்துட்டு விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருபடி மேலேயே போயின்னா அப்ராடில் வந்து பார்த்தா ஒரு நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகுது. அமெரிக்காவெல்லாம் பார்த்தா ஒரு நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தமிழர்கள் பார்த்து போடுறாங்க இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆல் ஓவர் இந்தியா ஒரே நாளில் ஒரே டைமில் தான் ஷோ ரிலீஸ் பண்ண முடியும், அவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ படத்தை பார்த்துட்டு நீங்கள் விமர்சனமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல என்ன விதமான கருத்து இல்லை. அப்போ ரெண்டாவது அவங்க கொடுத்த அறிக்கையிலேயே ஃபஸ்ட்டு ஒரு முப்பது நிமிஷம் வந்து ரொம்ப நல்லா இல்லை அப்படின்னு.
நிமிஷம் தான் ஒர்க் அவுட் ஆகுது.
அப்போ நீங்கள் அதுக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் நீங்கள் வந்து சரி பண்ணியிருக்கலாம் இல்லையா? இறைச்சல் அதிகமாக இருக்குது, அந்த மாதிரியான பத்து முதல்ல முப்பது நிமிஷம் சரியில்லை அப்படிங்கிறத விமர்சனம் வச்சுருந்தாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரியான பெரிய படங்கள் டபுள் அர்த்தம் உள்ள வசனங்கள் படங்கள் எல்லாம் கூட கொண்டாடுறாங்க,
பெண்களை கொச்சைப்படுத்தி நிறைய வசனங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி
அந்த படங்கள்லாம் கொண்டாடுறாங்க. இந்த படம் கொண்டாடலன்னா இந்த படம் எந்த வகையிலையுமே ஒரு திருப்தி தராத படமாக இருக்கிறதுனால அந்த படத்தை விமர்சனம் பண்ணுறாங்க. பட் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளணும் jyothika அவர்கள், அதை பற்றி நம்ம மாற்றுக்கிறது கிடையாது. விமர்சனங்கள் தான் உங்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகும். இந்த மாதிரி இனிமேல் படமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு முயற்சிக்கு வருவாங்க. அடுத்து மக்கள் என்ன ரசிக்கிறாங்க, கரண்ட்டில் என்ன படம் ஓடுது, சமீப காலம் என்னென்ன மாதிரியான படங்கள் ஓடிட்டு இருக்குது, யதார்த்த சினிமாவை நோக்கி தமிழ் சினிமா ஆடியன்ஸ் திரும்பிட்டாங்க. யதார்த்தமான படங்களை பண்ணணும், ஒரு மிகைப்படுத்தப்பட்ட காட்சிகள் மிகைப்படுத்தப்பட்ட படங்கள்லாம் நீ போகாதுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. அப்போ இதை பார்த்து அவர்கள் வந்து அடுத்தடுத்து இருக்கக்கூடிய படங்களை தன்னுடைய சரி தவறுகளை சரி செய்து கொள்ளக்கூடிய விஷயம்தான். ஏற்ற இறக்கங்கிறது வெற்றி தோல்விங்கிறது எல்லாருக்கும் நடக்கும். ரஜினிகாந்த் அவர்களுக்கு நடந்திருக்கு, எல்லா கமல்ஹாசன் அவர்களுக்கு நடந்திருக்கு, எல்லாருக்குமே நடந்திருக்கு. அதற்கு பிறகு அவங்க வந்து அடுத்தடுத்த ரேஞ்சுக்கு போயிருக்காங்க. இப்போ இந்த ஒரு படம் தோல்வியாக போச்சுன்னா ஒட்டுமொத்தமாக அவங்க வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறதாக நம்ம வந்து ஏற்றுக்கிற முடியாது. இப்போ அந்த படத்தை பற்றி விமர்சனம் பண்ணலாம், படத்தில் இருக்க குறைகளை பற்றி விமர்சனம் பண்ணலாம், இயக்குனரை விமர்சனம் பண்ணலாம். தனிப்பட்ட தாக்குதலால் jyothika மீது விமர்சனம்
செலிபிரிட்டிஸே வந்து அவங்கள வந்து விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா suchitra அவர்கள்லாம் வந்து ரொம்ப ஓப்பனாவே பயங்கரமா தாக்குதல் வந்து செஞ்சிருக்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய
இல்லை. suchitra பேசினது வந்து ஒட்டு மொத்தம் வன்மம். உங்களுக்கும் jyothikaவுக்கும் என்ன வன்மம்? நீங்கள் படம் பார்த்துருக்கீங்களான்னு கூட எனக்கு ஒன்றும் தெரியாது. suchitra ஒன்றும் படம் பார்த்துருக்காங்க படம் பார்த்துருக்காங்களான்னு கூட தெரியாது.
jyothika வந்து தன்னுடைய கணவர் ரொம்ப டெடிகேட் பண்ணி மூணு வருஷம் எடுத்த ஒரு படம் மக்கள் கொண்டாடலைங்கிற ஒரு வருத்தத்தில், ஒரு ஆதங்கத்தில் ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. அதில் எனக்கு மாற்று கருத்து இருக்குது. விமர்சனங்களை நீங்கள் தாங்கிட்டு தான் ஆகணும், ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். பட் நீங்கள் அந்த அதுக்கு பதில் விமர்சனம் கொடுத்துருக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு முப்பது நிமிஷம் வந்து படம் சரியில்லை, நீங்கள் அப்படியே நீங்கள் ரிலீஸ் பண்ணி நம்மளே கேட்டோம், அது அந்த கேள்வியை அவங்க கேட்கலாம். அதை விட்டுட்டு ஒருபடி மேலேயே போய் jyothikaவை வந்து நான் வந்து கோ பேக் பாகிஸ்தான் ஹேஷ்டேக் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாய் கூசக்கூடிய வார்த்தைகளே ஒரு பெண்ணாக இருந்துட்டு இன்னொரு பெண்ணை இவ்வளவு தரம் தாழ்ந்து கேவலமாக பேசக்கூடிய ஒரு வேலையை suchitra செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் நீங்கள் வந்து நீங்கள் எடுத்த கொடுத்த லெட்டரில் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. நீங்கள் ஹெட்மாஸ்டரா இல்லை ஸ்கூல் டீச்சரா? ஒன்றும் ஒரு அறிக்கை கொடுத்தீங்கன்னா படிங்க, இல்லாட்டியே தூக்கி போட்டு போங்க, இல்லாட்டி கடந்து போங்க. ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு அது அவங்க மதத்தை மதம் சார்ந்த விஷயம். jyothika பிறப்பால் ஒரு இஸ்லாமியராக இருந்தாலும் அவர் இந்து முறைப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. தன்னுடைய குழந்தைகளுக்கு இந்து குழந்தைகள் தான் பேர் வச்சிருக்கிறாரு. இந்து முறைப்படி தான் அவர் திருமணம் பண்ணிட்டார். அவர் முஸ்லீமாக இருக்குங்கிறது அவருக்கே கூட மறந்துருப்பாங்க. ஆனால் அதை வைத்து வந்து நீங்கள் வந்து அவர் வந்து இஸ்லாமியர்னா பாகிஸ்தான் போயிடுவாங்களா? இப்போ இங்கே இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணிலே வாழ்ந்துட்டு இருக்கவங்க தான் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள். இந்தியா சுதந்திரத்துக்கு பிறகு பாகிஸ்தான் இந்தியா அப்படிங்கிறப்ப அந்த பகுதியில் வாழ்ந்தவர்கள் அந்த பக்கம் போயிட்டாங்க, இந்த பகுதியில் வாழ்ந்தவர்கள் இன்னும் இந்தியாவில் இஸ்லாமியர்களால் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இதை வந்து கார்னர் பண்ணி அப்போ என்ன வன்மம் உங்களை பின்னாடி இருக்கக்கூடிய இயக்கக்கூடிய ஆட்கள் யார்?
ஸோ மதத்தை வைத்து ஒரு வெறுப்பு பேச்சு.
மதத்தை வைத்து சங்கி கூட்டங்கள் பேசக்கூடிய அதே டோனில் இன்னைக்கு suchitra பேசுகிறாங்கன்னா இந்த படத்திற்கு வை இந்த படத்தை வச்சுக்கிட்டு இவர்கள் ஒட்டுமொத்த வன்மத்தையும் சூர்யா மலையும் jyothika மலையும் கக்குனது வந்து இதுக்கு பின்னாடி ஒரு பெரும் கூட்டம் வந்து இதுக்கு இப்போ வேலை செஞ்சிருக்கு.
suchitra வந்து பொதுவாகவே வந்து அவங்க வந்து இந்த மாதிரி திரையில இருக்கக்கூடியவங்களை வந்து பயங்கரமா விமர்சனம் பண்றது உண்டுதான். ஆனா அதை வைத்துட்டு நீங்க எப்படி பின்னாடி வேற ஒரு ஆட்கள் இருக்காங்கன்னு எப்படி இந்த மாதிரி முடியும்?
இல்லை அது வரைக்கும் நம்ம நம்பிட்டு போயிடலாம். சூர்யாவை jyothikaவை விமர்சனம் பண்ணாலும் சரி, இந்த விஜய் த்ரிஷாவை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்க, தனுஷை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்க, எல்லாரையும் விமர்சனம் பண்ணுறாங்க. இந்த இந்த விஷயத்துலையுமே உங்கள் jyothikaவை மட்டும் விமர்சனம் பண்ணியிருந்தா கூட நம்ம கடந்து போயிருக்கலாம். ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பழக்கம் வந்திருக்கும். ஏன்னா ஜோ சூ சூர்யா வந்து நான் ஒரு ஒருதலை பட்சமாக நான் காதலிச்சுக்கிட்டு இருந்தேன், அவர் எனக்கு எனக்கு வந்து ஒரு காலத்தில் க்ர க்ரஷ்ஷாக இருந்தார், க்ரஷ்ஷாக இருந்த என்ன அதுக்கு பேர் க்ரஷ்ஷாக இருந்தேன் அப்படின்னுச்சு.
கிரஷ் தான் சார்.
ஒருவேளை அந்த கோபத்தில் கூட பேசியிருக்காங்கன்னு கூட நம்ம அப்படி கடந்து போயிடலாம். ஆனால் மதத்தை இங்கே கொண்டு வந்து இழுக்கிறது, இந்த மதத்தை வைத்து பேசக்கூடிய யாருன்னு பேசுவாங்க நமக்கு தெரியும். தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன சொன்னாலும் உடனே அவன் மதத்தை பற்றி அவன் ஜாதியை பற்றி பேசுகிற ஒரு கூட்டம் இருக்கும்.
ம். ஸோ அடுத்த கஸ்தூரியாக இவங்க வராங்கன்னு நீங்க சொல்
கஸ்தூரியால் ரொம்ப நாள் ஆயிட்டாங்க, அவங்க கஸ்தூரியால் ஆயிட்டாங்க. எல்லாரையும் பற்றியும் பேசுகிறாங்க. மறைந்த பிரபல இயக்குனர் பாலச்சந்தர் அவர்களை வந்து ஒரு பெண் பித்தருங்கிறாங்க. அவர் தமிழ்நாட்டில் அவர்கள் வந்து அவர் அவர் படித்த படங்களில் சில மாற்று கருத்துக்கள் இருந்தால் கூட ஒரு நூறு வருடம் நூறு படங்கள் பண்ண ஒரு மூத்த நடிகர் இயக்குனர் மணிரத்ன கமலஹாசன் மாதிரி ரஜினிகாந்த் மாதிரி பெரும் ஆளுமைகளை தமிழ் சினிமாவுக்கு கண்டுபிடித்தவர், ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதைக்குரிய ஒரு டைரக்டர், அவரை வந்து ஒரு பெண் பித்தருங்கிறாங்க. சூர்யா விஜய்க்கும் த்ரிஷாவுக்கும் தொடர்புன்னு பற்றி பேசுகிறாங்க. இந்த jyothika விஷயத்தில் கடுமையான வார்த்தைகள், வாய் கூசக்கூடிய அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை பேசுகிறாங்க.
அவங்களுக்கு நாலேஜ் இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து
உங்கள் நீங்கள் இந்த நாலேஜை வச்சுட்டு என்ன பரீட்சையில் மார்க்காக போட போகிறீங்க? அவங்க கூட நம்ம பேங்க்கில் வந்து இவர் கொள்ளையடிக்க போவார்ல அவங்க வடிவேலு, நீங்கள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் மட்டும் தான் அப்போ தான் பேங்கில் கொள்ளையடிக்க விடுவேன் அப்படிங்கிற மாதிரி இது வாண்டடாக வந்து வண்டியில் ஏறி இந்த பிரச்சனையை வந்து வேறு பக்கம் மத ரீதியான பிரச்சனையாக டைவர்ட் பண்ணுறதுக்கு இந்த suchitra வந்து முயற்சி பண்ணுறாங்க. அப்போ சுசித்ராவை இந்த விஷயத்தை மத ரீதியாக அவங்க பேச ஆரம்பித்த பிறகு சரி ரைட்டு, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு கூட்டம் வந்து காரணம் பண்ணியிருக்காங்க, வேலை செய்கிறாங்கன்ற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. suchitra மீது நடிகர் சங்கம் என்ன செய்யுது? எல்லா நடிகர்களையும் நீங்கள் க கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க, நடிகர்களை விமர்சனம் பண்ணுறாங்க, வரம்பு மீறி விமர்சனம் பண்ணுறாங்க, அசிங்கமான வார்த்தையில் விமர்சனம் பண்ணுறாங்க. நடிகர் சங்கம் என்ன பண்ணுது? தயாரிப்பாளர் சங்கம் என்ன பண்ணுது? இயக்குனர் சங்கம் என்ன பண்ணுது? ஒரு மறைந்த ஒரு பெரிய இயக்குனரை பற்றி அசிங்கமாக பேசியிருக்காங்க. ஒரு அறிக்கை மட்டும் கொடுத்துட்டா போதுமா? இது வரைக்கும் suchitra மேலே என்ன வழக்கு போட்டிருக்கீங்க? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
சார்? ஆனா அவங்க தான் இப்ப ஃபீல்டுலே இல்லையே சார்.
ஃபீல்டுலேயே இல்லைனா கூட என்னாலும் பேசலாமா? தன்னுடைய நடிகர் சங்கத்தினுடைய உறுப்பினர் surya jyothika இதே நடிகர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அவங்க நடிகராக ஒரு காலத்தில் இருந்தவங்க தான், நடிகையாக இருந்தவங்க தான். அப்படிங்கும்போது அவங்க தன்னுடைய நடிகர் சங்கத்தினுடைய ஒரு நபரை பற்றி ஒருத்தர் தரம் தாழ்ந்து பேசுகிறாங்கன்னா அவங்க குரல் கொடுக்கணுமா இல்லையா? பேசணுமா இல்லையா? காமன் மேனாக இல்லாமல் ஒருத்தர் சங்கத்தினுடைய உறுப்பினருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அப்போ அது சம்மந்தமாக பேசணுமா இல்லையா? இது வரைக்கும் நடிகர் சங்கம் வாயை மூடிட்டு கம்மன் வேடிக்கை தான் பார்க்குது, தயாரிப்பாளர் சங்கம் வேடிக்கை தான் பார்க்குது. அவங்களுடைய அவங்களுடைய விமர்சனம் வரம்பு மீறி போயிட்டு இருக்கு. சாதியை பற்றி பேசுகிறாங்க, மதத்தை பற்றி பேசுகிறாங்க, அவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பற்றி பேசுகிறாங்க, அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க, வாய் கூச முடியாது. ஓப்பன்லேயே போகிறேன், டிஸ்க்ளைமர் போட்டுறேன், இது எயிட்டீன் ப்ளஸ்ஸு, நான் இப்படி தான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே பேசுகிறாங்க.
ஸோ இந்த அளவுக்கு தைரியம் அப்படின்றது வந்து அவங்களுக்கு
தைரியம்ங்கிறத காட்டிலும் அவங்க கொஞ்சம் மனப்பிறழ்வில் இருக்காங்களோன்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். எல்லாரையும் கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. ஏதோ விரக்தி, கோபம், ராத்திரத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், வைரமுத்து அவர்களை பற்றி பேசுகிறாங்க, பாலச்சந்தரை பற்றி பேசுகிறாங்க, தனுஷை பற்றி பேசுகிறாங்க, விஜயை பற்றி பேசுகிறாங்க. இப்போ jyothikaவுக்கும் இவங்களுக்கு என்ன பஞ்சாயத்துன்னு தெரில. ஒருவேளை jyothika வந்து சூர்யாவை கல்யாணம் பண்ணியிருக்காங்கிற கோபமாக என்னன்னு தெரில. அது என்னமோ ஒரு ரொம்ப ஒரு அந்த நக்கல் நையாண்டி ஒரு ஆணவத்தோடு அந்த விமர்சனம் பார்க்குறப்ப நமக்கே என்ன இது இந்த மாதிரி இப்படி ஆகிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியே தான் தோணுது. அப்போ இதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல அங்கே இருக்காங்க. ஒரு படத்தை நீங்கள் படமாக விமர்சனம் பண்ணுங்கள், இரநூறுவா கொடுத்து படம் பார்க்குறீங்கன்னா அதுக்கு உரிமை உங்களுக்கு இருக்குது. அக்கு வேறு ஆணி வேற பிரித்து அதை விமர்சனம் பண்ணலாம். அதை விட்டுட்டு தனி மனித தாக்குதல், தனி மனித மதம் ரீதியான தாக்குதல், சாதி ரீதியான தாக்குதல்ங்கிறதெல்லாம் உண்மையிலேயே கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். இதுக்குண்டான நடவடிக்கைகளை அந்தந்த சங்கங்கள் எடுக்கணும்.
சார், மத ரீதியாக இப்போ suchitra அவர்கள் வந்து jyothika மீது வந்து ஒரு தாக்குதல் செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து சோஷியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் தான் இது மக்களிடையே போய் சேர்றதுக்கு ஈஸியா இருக்குதோ அப்படின்ற மாதிரி ஒரு
இல்லை, கம்யூனிகேஷனுங்கிறது வந்து இன்றைக்கி கொஞ்சம் எளிதாயிருச்சு. முந்தையெல்லாம் வந்து ஒரு நம்ம யாரையாவது காண்டாக்ட் பண்ணணும்னா ட்ரங்க் கால்னு ஒன்று பண்ணுவாங்க. இப்போ ட்ரங்க் கால்னால் நம்ம அங்கே இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்க்கு யோசிச்சு இப்போ இருக்கிறவங்க இந்த இந்த செய்தி கேட்குறவங்களும் ஆச்சரியமாக இருக்கும். இப்போ இல்லை, ஒரு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் யாராவது ஒரு திருநெல்வேலியில் இருக்கிறீங்க, மதுரைக்கு யாருக்கா ஃபோனில் பேசணும்னா ட்ரங்க் கால் புக் பண்ணுவாங்க. ட்ரங்க் கால்னால் ஃபோன் பண்ணி இந்த நம்பருக்கு எனக்கு கனெக்ட் பண்ணி கொடுங்கன்னா அங்கே இருக்க லோக்கல் போஸ்ட் ஆஃபீஸ் சொல்லணும். போஸ்ட் ஆஃபீஸ் கனெக்ட் பண்ணி நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அப்போ தான் பேச முடியும். அப்படி கம்யூனிகேஷன் இருந்துச்சு. அதே மாதிரி வீக்லி ரெண்டு மேகசின் வரும், டெய்லி ரெண்டு பத்திரிக்கை மூணு பத்திரிக்கை வரும். இதுதான் செய்திகள் வரும். முதல் நாள் நடந்த செய்தி அடுத்த அச்சாகி அடுத்த நாள் தான் நமக்கு பார்ப்போம். ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாமே இமீடியட் ஆயிடுச்சு, டிஜிட்டல் மயமாயிடுச்சு, சோசியல் மீடியா மயமாயிடுச்சு. எல்லாமே வந்து உடனே உடனே பார்த்துறோம், படத்தினுடைய ரிசல்ட் பார்த்துறோம், உலகத்தில் என்ன நடக்குதுன்னா அடுத்த செகண்ட் நம்ம பார்க்குறோம். அமெரிக்கா தேர்தலில் நம்ம இங்கே உட்காந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம் கவுண்டிங். அந்த அளவுக்கு நமக்கு அன்றைக்கி டெக்னாலஜிஸ் வளர்ந்துருச்சு. அப்படிங்கும்போது அதில் வளர்ச்சி இருந்தாலும் கூட அதை பயன்படுத்திக்கிட்டு இந்த மாதிரியான வேலைகள் பண்ணக்கூடிய விஷயங்களும் பண்ணுறாங்க. இது ஒரு வரைமுறை இல்லாமல் இருக்குது. சோசியல் மீடியாவை வந்து ஒரு வரைமுறையில் என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் சொல்லலாங்கிற ஒரு மாதிரியான ஒரு விஷயத்துக்கு போயிட்டு இருக்கு. இதை முறைப்படுத்தணும். இது தயாரிப்பு ச நிர்வாகமாக இருக்கட்டும், இயக்குனர் சங்கமாக இருக்கட்டும், நடிகர் சங்கமாக இருக்கட்டும், இதை முறைப்படுத்தி இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யணும். வரம்பு மீறி பேசுபவர்கள் மீது ஒன்றா நடவடிக்கைகளை எடுக்கணும்.
ஓகே சார், இன்றைக்கு சினிமா துறையில இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையை பத்தி எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.